சொந்தங்கள் அனைவருக்கும் வணக்கம் and welcome to Ireland Tamil Kitchen. இன்றைக்கி நம்ம Ireland Tamil கிச்சனில் என்ன ஸ்பெஷலான recipe அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இன்றைக்கி ரொம்பவும் simple அண்ட் easy ஆக அதே சமயத்தில் ரொம்ப நல்ல tasty ஆக இருக்கக்கூடிய ஒரு அருமையான lunch மெனு பச்சைப்பயிறு சாதம் இன்றைக்கி நம்ம எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாங்க. நம்ம கொங்கு ஸ்டைலில் ரொம்பவும் ட்ரெடிஷ்னலான இந்த பச்சைப்பயிறு சாதம் ரொம்ப நல்ல tasty ஆகவும் ஹெல்த்தியாகவும் இருக்குங்க. வீட்டில் இருக்கக்கூடிய பொருட்களை வச்சு ஒரு 10-15 நிமிஷத்தில் நம்ம ரொம்ப சட்டுன்னு easy ஆக செஞ்சு முடிக்கக்கூடிய இந்த பச்சைப்பயிறு சாதம் ஒரு அருமையான one pot meal recipe ங்க. நல்ல ஒரு சைடிஷாக பார்த்தீங்கன்னா நல்ல கெட்டியான தயிர், அதனோட நம்ம வீட்டிலேயே செஞ்சுருக்கக்கூடிய நெல்லிக்காய் தொக்கு, நம்ம வடகம், அப்பளம் இந்த மாதிரியான ஃப்ரைட் ஐட்டங்கள் சேர்த்து நம்ம சர்வ் பண்ணும்போது மட்டும் இல்லாமல் நீங்கள் potato fry, mushroom fry, cauliflower fry இந்த மாதிரியான ஃப்ரை ஐட்டங்கள் சேர்த்து நம்ம இதை சர்வ் பண்ணும்போது இது ஒரு அட்டகாசமாக இருக்குங்க. easy ஆன இந்த பச்சை பயிறு சாதத்தை புதுசாக சமைக்க பழகிறவங்களும் பேச்சுலர்ஸும் கண்டிப்பாக மிஸ் பண்ணாமல் ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்ப simple அண்ட் easy ஆக இருக்கக்கூடிய variety rice எல்லாமே நம்ம Ireland Tamil கிச்சனில் நான் அப்லோட் பண்ணியிருக்கேங்க. கீழே டிஸ்கிரிப்ஷனில் உங்களுக்கு லிங்க்கும் கொடுக்குறேன். உங்களுக்கு வேணும் அப்படின்னா நீங்கள் செக் பண்ணி பார்த்துக்கோங்க. ரொம்பவும் easy ஆன இந்த பச்சை பயிறு சாதத்தை ரொம்ப tasty ஆக எப்படி செய்யலான்னு பார்க்கலாம் வாங்க.
பார்த்தீங்கன்னா இங்கே ஒரு டம்ளர் rice எடுத்திருக்கேங்க. இந்த டம்ளரில் ஒரு டம்ளர் rice, இது சுமாராக பார்த்தீங்கன்னா ஒரு 200 gram இருக்குங்க. ஏன்னா நார்மலாக நம்ம வீட்டில் எப்போவுமே யூஸ் பண்ணக்கூடிய பாயில்டு rice தாங்க. அதே டம்ளரில் ஒரு அரை கப் அளவுக்கு பாசி பயிறு எடுத்திருக்கேங்க. முழு பாசி பயிறு எடுத்துக்கிட்ட இந்த பாசி பயிரையும் நம்ம இப்போ இது கூட சேர்த்திடலாங்க. ஒரு டம்ளர் rice உக்கு அரை டம்ளர் அளவுக்கு பாசி பயிறு சேர்த்தும் போது இது ஒரு கரெக்டான கன்சிஸ்டன்சியாக இருக்குங்க. ஸோ அரிசி பருப்பு எல்லாத்தையும் 2-3 தடவை நல்லா வாஷ் பண்ணி எடுத்தாச்சுங்க. இது தேவையான அளவு தண்ணி சேர்த்தியாச்சுங்க. ஒரு அரை மணி நேரத்துலேருந்து 3/4 மணி நேரம் நம்மளுக்கு நல்லா ஊறி வரட்டுங்க. பச்சைப்பயிறு சாதம் செய்யறதுக்கு தேவையான பொருட்கள் எல்லாத்தையும் நம்ம இங்கே ரெடி பண்ணியாச்சுங்க. என்னென்ன பொருட்கள் என்னென்ன அளவில் எடுத்திருக்கேன் அப்படிங்கிறத நம்ம இப்போ சமைச்சுக்கிட்டே பார்த்துடலாம் வாங்க. பச்சைப்பயிறு சாதத்தை நம்ம தாளிச்சுக்கலாங்க. இன்னைக்கு நான் ப்ரெஷர் குக்கரில் தான் செய்ய போகிறேங்க. ஸோ அதனால் நான் இங்கே ப்ரெஷர் பேனை அடுப்பில் ஏற்றியாச்சுங்க. தேவையான அளவு எண்ணெய் சேர்த்திக்கலாங்க. தேங்காய் எண்ணெய் சேர்த்தி செய்ய போகிறேங்க. இந்த தேங்காய் எண்ணெயில் செய்யும்போது நம்மளோட பச்சைப்பயிறு சாதம் அருமையான டேஸ்டாகவும் ஃப்ளேவராகவும் இருக்குங்க. ஸோ கண்டிப்பாக நீங்களும் இதே மாதிரி செஞ்சு பாருங்கள். 3 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்தியாச்சுங்க. கிட்ட எண்ணெய் சூடாயிருச்சுங்க. எண்ணெய் சூடானதையும் இப்போ இதில் ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு கடுகு சேர்த்திக்கலாங்க. கடுகு நல்லா நம்மளுக்கு பொரிஞ்சு வந்துருச்சுங்க. இப்போ இதில் ஒரு 1/4 டீஸ்பூன் அளவுக்கு உளுந்தம்பருப்பு சேர்த்திக்கலாங்க. ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு சீரகம் சேர்த்திக்கலாங்க.
காரத்துக்கு 2 பச்சை மிளகாயும் ஒரே ஒரு வரமிளகாயும் நான் கட் பண்ணி எடுத்திருக்கேங்க. இதையும் நம்ம இப்போ இது கூட சேர்த்திடலாங்க. ஒரு 5-6 பல் பூண்டை நான் இந்த அளவுக்கு சின்ன சின்னதாக கட் பண்ணி எடுத்திருக்கேங்க. இதையும் நம்ம இப்போ இது கூட சேர்த்து நல்லா வதக்கிக்கலாங்க. பச்சை மிளகாய், பூண்டு எல்லாத்தையும் இந்த எண்ணெயிலேயே ஒரு நிமிஷம் நல்லா வதக்கிக்கோங்க. பச்சை பயிறு சாதம்லாம் செய்யும்போது தேங்காய் எண்ணெயில் நம்ம இந்த மாதிரி பச்சை மிளகாய், பூண்டு, வெங்காயம் எல்லாம் சேர்த்து தாளிப்பு கொடுத்து நம்ம செய்யும்போது பார்த்தீங்கன்னா இதனோட ஃப்ளேவர் ரொம்ப ரொம்ப அருமையாக இருக்குங்க. பூண்டு நம்மளுக்கு ஒரு நிமிஷம் நல்லா வதங்கிடுச்சுங்க. இப்போ இந்த ஸ்டேஜில் பார்த்தீங்கன்னா நான் இதில் ஒரு கப் அளவுக்கு சின்ன வெங்காயத்தை நல்லா பொடி பொடியாக கட் பண்ணி எடுத்திருக்கேங்க. இப்போ நம்ம இதையும் இது கூட சேர்த்திடலாங்க. வெங்காயத்தையும் நீங்கள் நல்லா இந்த எண்ணெயிலேயே 1-2 நிமிஷம் நல்லா வதக்கி எடுத்துக்கோங்க. சின்ன வெங்காயம் சேர்த்து செய்யும்போது இதனோட டேஸ்ட் ரொம்ப ரொம்ப அருமையாக இருக்குங்க. சப்போஸ் அப்படி நம்மகிட்ட சின்ன வெங்காயம் இல்லை அப்படின்னா நீங்கள் பெரிய வெங்காயம் சேர்த்தியும் செய்யலாங்க. வாசனைக்கு ஒரு கொத்து ஃப்ரெஷ்ஷான கருவேப்பிலை சேர்த்தியாச்சுங்க. இப்போ நம்ம சேர்த்துக்கிட்ட வெங்காயம், கருவேப்பிலை எல்லாமே நம்மளுக்கு 1-2 நிமிஷம் நல்லா வதங்கட்டுங்க. இந்த வெங்காயம் நம்மளுக்கு ஒரு ஹாஃப் குக் ஆயிடுச்சுங்க. இப்போ இந்த ஸ்டேஜில் பார்த்தீங்கன்னா 2 மீடியம் சைஸ் தக்காளியை நல்லா தின் ஸ்லைசஸாக கட் பண்ணி எடுத்திருக்கேங்க. இப்போ நம்ம இதையும் இது கூட சேர்த்து நல்லா வதக்கிக்கலாங்க. இந்த ஸ்டேஜில் பார்த்தீங்கன்னா நான் ஒரு டீஸ்பூன் அளவுக்கு உப்பு சேர்த்துக்கிறேங்க. உப்பு சேர்த்து வதக்கும் போது பார்த்தீங்கன்னா நம்ம சேர்த்திருக்கக்கூடிய வெங்காயம், தக்காளி எல்லாமே நம்மளுக்கு கொஞ்சம் ஃபாஸ்ட்டாக நல்லா வெந்து வந்துருங்க. ஒரு லிட்டை வச்சு கவர் பண்ணி 1-2 நிமிஷம் நம்ம சேர்த்திருக்கக்கூடிய வெங்காயம், தக்காளி எல்லாமே நம்மளுக்கு கொஞ்சம் நல்லா வெந்து சாஃப்ட் ஆகட்டுங்க. சேர்த்துக்கிட்ட தக்காளி வந்து நம்மளுக்கு ஒரு 2-3 நிமிஷம் நல்லா வெந்து இந்த அளவுக்கு சாஃப்டாக மசிஞ்சிருச்சுங்க. இந்த ஸ்டேஜில் பார்த்தீங்கன்னா நான் பச்சை பயிறு சாதத்துக்கான மசாலா தூள் எல்லாத்தையும் சேர்த்திடலாங்க. ஸோ 1/4 டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூள், 1/4 டீஸ்பூன் பெப்பர் தூள் சேர்த்திக்கிறேங்க. மிளகுத்தூள் 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு வீட்டில் அரைச்சி எடுத்த சாம்பார் தூள் சேர்த்திக்கிறேங்க. ஒரு 4-5 பிஞ்ச் அளவுக்கு பெருங்காயத்தூள் சேர்த்திக்கலாங்க. சேர்த்துக்கிட்ட மசாலா தூள் எல்லாமே நம்மளுக்கு ஒரு நிமிஷம் நல்லா நம்ம வதக்கி எடுத்துக்கலாங்க. நல்லா ஒரு கைப்பிடி அளவுக்கு கொத்தமல்லி இலைகளை கட் பண்ணி எடுத்திருக்கேங்க. இதையும் நம்ம இப்போ இது கூட சேர்த்திடலாங்க. செய்யக்கூடிய variety rice இல் எல்லாமே நம்ம கொத்தமல்லியை நிறைய சேர்த்து செய்யும்போது ரொம்ப ரொம்ப அருமையாக இருக்குங்க. சாப்பாட்டுக்கு தேவையான அளவு தண்ணி சேர்த்திடலாங்க. நான் ஒரு 3.5 டம்ளர் அளவுக்கு தண்ணி சேர்த்திக்கிறேங்க. rice பார்த்தீங்கன்னா நார்மலாக நம்ம வீட்டில் யூஸ் பண்ணுற rice தாங்க. அதனால நீங்கள் எப்போ எந்த அளவுக்கு தண்ணி சேர்த்துவீங்களோ நீங்கள் அந்த அளவுக்கு தண்ணி சேர்த்து நம்மளோட பருப்பு சாதத்தை நல்லா நீங்கள் வேக விட்டு எடுத்துக்கோங்க. தண்ணி சேர்த்தியாச்சுங்க. இப்போ இந்த தண்ணி வந்து நம்மளுக்கு நல்லா ஒரு கொதி வரணுங்க. ஸோ அதனால் ஒரு லிட்டை வச்சு கவர் பண்ணி நம்மளோட தண்ணியை வந்து நம்ம நல்லா கொதிக்க விட்டு எடுத்துக்கலாங்க. இப்போ பாருங்க, நம்ம சேர்த்துக்கிட்ட தண்ணி வந்து நம்மளுக்கு நல்லா கொதிச்சு வந்துருச்சுங்க. ஸோ தண்ணி கொதிச்சதுக்கப்புறம் நம்மளுடைய அரிசி பருப்பையும் நம்ம இதுக்குள்ளே இப்போ சேர்த்திடலாங்க. ஒரு ஹாஃப் அன் ஹவர்லேருந்து 45 மினிட்ஸ் நல்லா ஊற வச்சு அரிசியையும் பருப்பையும் எடுத்துகிட்டு வந்தாச்சுங்க. இப்போ நம்ம இது கூட சேர்த்து நல்லா நம்ம மிக்ஸ் பண்ணிக்கலாங்க. ஸ்டேஜில் உங்களுக்கு உப்பு காரம் எல்லாமே கரெக்டாக இருக்கான்னு செக் பண்ணிக்கோங்க. ஒரு லிட்டை வச்சு கவர் பண்ணி 1-2 நிமிஷம் நம்ம சேர்த்திருக்கக்கூடிய அரிசி நம்மளுக்கு வெந்து வரட்டுங்க.
இப்போ இந்த ஸ்டேஜில் நம்ம நல்லா இந்த அரிசி பருப்பு எல்லாத்தையும் நம்ம நல்லா மிக்ஸ் பண்ணிடலாங்க. ப்ரெஷர் குக்கரோட லிட்டை வச்சு கவர் பண்ணிடலாங்க. வெயிட் போட்டாச்சுங்க. வெயிட் போட்டதையும் மீடியமான ஃப்ளேம்லேயே வச்சுக்கிட்டே 3லேருந்து 4 விசில் விட்டு எடுக்கும்போது நம்மளுடைய பருப்பு எல்லாமே நம்மளுக்கு கொஞ்சம் நல்லா வெந்து வந்துருங்க. 4 விசில் வந்ததுக்கு அப்புறமா உங்களோட ஸ்டவ்வை வந்து ரொம்ப லோ ஃப்ளேமில் வச்சுக்கிட்டே இன்னும் ஒரு 5 நிமிஷம் மட்டும் நம்ம நல்லா வேக விட்டு எடுத்துக்கலாங்க.
இன்றைக்கி நம்மளோட பச்சை பயிறு சாதத்தை ஜம்முன்னு அருமையாக செஞ்சு முடிச்சாச்சுங்க. கண்டிப்பாக மிஸ் பண்ணாமல் நீங்களும் இதே மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த சூடான பச்சை பயிறு சாதத்தோட 1 டேபிள் ஸ்பூன் அளவு நெய் சேர்த்து பரிமாறும்போது இது ரொம்ப நல்ல ஃப்ளேவராகவும் இருக்குங்க. அது மட்டும் இல்லாமல் இன்றைக்கி நான் இந்த பச்சை பயிறு சாதத்தோட பார்த்திங்கன்னா நல்லா கெட்டியான தயிர், வீட்லேயே செஞ்சு எடுத்துருக்கக்கூடிய நெல்லிக்காய் தொக்கு, அதனோட நல்ல கிறிஸ்பியாக இருக்கக்கூடிய அப்பளம், வடகம், இது எல்லாமே நீங்கள் சேர்த்து சர்வ் பண்ணும்போது ரொம்ப ரொம்ப அருமையாக இருக்குங்க. அது மட்டும் இல்லாமல் இதனோட நீங்கள் ஃப்ரை ஐட்டங்கள் சேர்த்தியும் சர்வ் பண்ணலாங்க. ஸோ ரொம்பவும் simple அண்ட் easy ஆக இருக்கக்கூடிய இந்த பச்சை பயிறு சாதம் ரொம்ப நல்லா ஹெல்த்தியாகவும் இருக்குங்க. கண்டிப்பாக மிஸ் பண்ணாமல் நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். இன்றைக்கி நான் செஞ்சு காமிச்சது கண்டிப்பாக உங்களுக்கு எல்லாம் பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேங்க. பிடிச்சிருந்ததுன்னா மறக்காமல் ஒரு தம்ஸ் அப் கொடுத்துருங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் கூட ஷேர் பண்ணிக்கோங்க. நீங்களும் இதே மாதிரி செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்ததுன்னு ஃபீட்பேக் கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்மளோட சேனல் Ireland Tamil கிச்சனை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணி நம்ம Ireland Tamil கிச்சனில் வரக்கூடிய மற்ற வீடியோஸையும் பாருங்கள். இது வரைக்கும் பொறுமையாக என்னோட வீடியோவை பார்த்த சொந்தங்கள் அனைவருக்கும் நன்றி. வணக்கம்.